வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் தந்தை வழி சாபம் யாருக்கு இருக்கிறது, உங்களுடைய ஜாதகத்தில் தந்தை வழி சாபம் என்பது இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தந்தை வழி சாபம் என்பது உங்களுடைய தந்தைக்கு அவருடைய குலத்தில் வந்தவர்களுக்கும் வேறு ஏதாவது ஒரு நபரால் சாபம் கிடைத்திருந்தால் அந்த சாபத்தின் பலனானது உங்களுக்கும் கிடைத்திருக்கின்றதா அப்படிங்கிறது தான் தந்தை வழி சாபம். இந்த தந்தை வழி சாபம் என்பது பிதுர்தோஷம் என்ற பெயரிலும் சொல்லப்படுகிறது. தாத்தாவின் சொத்துக்கள் பேரனுக்கு உரியது அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாத்தா பூட்டன் இவர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்குகளும் தன்னுடைய பூட்டன்களுக்கும் சிறிது கிடைக்கும். அதுதான் இந்த தந்தை வழி சாபம். இந்த தந்தை வழி சாபம் இருப்பது ஒரு ஜாதகருக்கு எல்லா காலங்களிலுமே பிரச்சனை தரக்கூடிய ஒரு சாபம். இந்த சாபத்தை எப்படி நாம் சரியாக கணக்கிட முடியும் பார்க்கலாம். லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 9வது இடம் தந்தைக்குரிய ஸ்தானம். சூரியன் என்பது தந்தையை குறிக்கக்கூடிய கிரகம். மாந்தி ஒரு ஜாதகத்தை தலைகீழாக மாற்றக்கூடிய கிரகம். பாதகாதிபதி ஒரு ஜாதகருக்கு பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். என்னடா 4 விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு பார்க்குறீங்களா? இந்த 4 விஷயங்களை வைத்து தான் தந்தை வழி சாபத்தை நாம் கணக்கிட முடியும். 9ஆம் இடம், பாதகாதிபதி, தந்தைக்குரிய கிரகமான சூரியன், மாந்தி. இந்த 4 விஷயங்களையும் வைத்துதான் இந்த தந்தை வழி சாபத்தை நாம் கணக்கிடப் போகிறோம். லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில், அது எந்த லக்கணமாக இருந்தாலும் இந்த விதி பொதுவான விதி. லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் அந்த லக்கணத்திற்குரிய பாதகாதிபதி வந்து நின்றால் அந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு.
இந்த ஜாதக கட்டத்தில் லக்கணம் மகர லக்கணம். இந்த மகர லக்கணத்திற்கு யார் பாதகாதிபதி என்று பார்த்தால் செவ்வாய் தான் பாதகாதிபதி. செவ்வாய் 11 மற்றும் 4ஆம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய் தான் மகர லக்கணக்காரங்களுக்கு பாதகாதிபதி. இந்த செவ்வாய் இந்த ஜாதகருக்கு 9ஆம் இடமாகிய கன்னியில் வந்து நின்றால் இந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. இதை எப்படி தெரிஞ்சுக்கணும் பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர லக்கணக்காரர்களுக்கு 11ஆம் இடம் பாதகத்தை செய்யும். அதே மாதிரி ஸ்திரம். இந்த ஸ்திர லக்கணக்காரர்களுக்கு 9ஆம் இடம் பாதகத்தை செய்யும். அடுத்தது உபயம். உபயத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடம் பாதகத்தை செய்யும். இது சரம், ஸ்திரம், உபயம் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஸ்தரம், அடுத்தது ஸ்திரம், உபயம். அதே மாதிரி இது சரம், ஸ்திரம் மற்றும் உபயம். இப்போ எந்த இடங்கள் எல்லாம் ஸ்தர லக்கணங்கள், ஸ்திர லக்கணம், உபய லக்கணங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ சர லக்கணத்தில் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை மட்டும் குறிக்காது, பாதகத்தை செய்யக்கூடிய ஒரு இடமாகவும் இருக்கும். அதனால 11ஆம் இடத்த அதிபதி அவர்களுக்கு பாதகாதிபதி. ஸ்திர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் மற்றும் 9 என்பது பாதகத்தை செய்யக்கூடிய பாதகஸ்தானம். அதே மாதிரி உபயஸ்தானத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்திற்குரிய அதிபதியே பாதகத்தையும் செய்வார். அதனால 3 லக்கணக்காரர்களுக்கும் எதெல்லாம் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இப்போ. அதனால மகர லக்கணத்தில் பிறந்த ஒருவருக்கு 9ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். செவ்வாய் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் என்பதால் இந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. ஜாதகத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு 9ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பது அந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் கடுமையாக இருக்கிறது அப்படிங்கிறத காட்டும். தந்தை இளம் வயதில் தவறக்கூடிய வாய்ப்புகள் 9ஆம் இடத்தில் சூரியன் இருப்பவர்களுக்கு இது அதிகப்படியான பாதிப்பை தரும். அதிலும் முக்கியமாக தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பாதிப்பு மிகவும் அதிகமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தனுசு லக்கணத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கின்றார் அப்படின்னு சொன்னா அவருக்கு 9ஆம் இடம் சிம்மம். இந்த வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்று நிற்கின்றார். சூரியன் ஆட்சி பெற்று நிற்கின்ற இந்த 9ஆம் இடம் அந்த தந்தை வழி சாபத்தையும் காட்டும். தந்தைக்கு மிக விரைவில் ஒரு இளம் வயதில் உயிரிழப்பு ஏற்படக்கூடிய அபாயத்தையும் தரும். இது தனுசு லக்கணக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கின்ற ஒரு பாதிப்பு. இப்போ 9ஆம் இடத்தில் சூரியனுடன் ராகு, அல்லது கேது சேர்ந்திருந்தால் கிரகண தோஷத்தை இந்த சூரியனுக்கு ஏற்படுத்தி பாதகத்தை செய்பவராக, தந்தை வழி சாபத்தை தருபவராக அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் சூரியனுடன் ராகு அல்லது கேது சேர்ந்தால் கிரகண தோஷம் மற்றும் தந்தை வழி சாபத்தையும் தரக்கூடிய ஜாதக அமைப்பு. 9ஆம் இடத்தில் எந்த லக்கணமாக இருந்தாலும் 9ஆம் இடத்தில் சூரியன் ராகு கேது சேர்ந்தா கிரகண தோஷம். மாந்தி இணைகின்ற பொழுது அந்த இடத்திற்குரிய சாபமானது வீரியம் பெற்றுவிட்டது, தந்தை வழி சாபம் வீரியத்தை அடைந்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதனுடன் இப்போ சூரியனுடன் இங்க சனியும் சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார்னே வச்சுக்கலாம். அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு மிக கடுமையான பின் விளைவுகளை இந்த பிறவியில் சனியின் மூலமாக இந்த கர்ம வினைகள் தந்தை வழி சாபத்தை அவருக்கு தந்துவிடும். இதுதான் இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை 9ஆம் இடத்தில் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு இந்த பிறவியில் பாக்கியங்கள் கிடைக்காமல் தந்தை வழி சாபத்தின் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும். இப்போ மேஷ லக்கணம் வச்சுக்கலாம். மேஷ லக்கணத்திற்கு 9வது வீடு தனுசு. இந்த தனுசிற்குரிய அதிபதி குரு பகவான். குரு பகவானுடன் பாதகாதிபதியும் சேர்ந்து அல்லது மாந்தியுடன் இணைவு பெற்று இந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. இப்ப மேஷ லக்கணம் அப்படிங்கிறதுனால பாதகாதிபதி யாரு? கும்பராசி 11ஆம் இடம். ஏன்னா சரராசிகளுக்கு 11ஆம் இடம்தான் பாதகத்தை செய்யக்கூடியவர். சனிதான் பாதகத்தை செய்வார். அந்த பாதகத்தை செய்யக்கூடிய சனி பகவானுடன் இப்போ இந்த ஜாதகருக்கு இந்த இடத்துல வச்சுக்கலாம், குருவுடன் சனி சேர்ந்து நிற்கின்றார் அப்படின்னு. 9ஆம் இடத்த அதிபதியான குருவுடன் சனியானவர் பாதகத்தை செய்யக்கூடியவர். அவருடன் சேர்ந்து 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்தில் வந்து நிற்கின்ற பொழுது தந்தை வழி சாபமானது இவருடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை தரக்கூடியதாக மாற்றி அமைக்கும். இப்படி 9ஆம் இடத்த அதிபதியுடன் பாதகாதிபதி சேர்ந்து இந்த ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருந்தாலும் அவருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. அதனால் குரு பகவானுடன் சனி சேர்ந்து நிற்பதால உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. பாதகத்தை செய்யக்கூடிய கிரகமான பாதகாதிபதியுடன் 9ஆம் இடத்த அதிபதி எந்த கட்டத்தில் சேர்ந்து நின்றாலும் தந்தை வழி சாபம் என்பது அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். ஒருவேளை குருவினுடைய பார்வை, இப்ப குரு பாதகத்தையும் செய்யல, 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இல்லை அப்படின்னு சொன்னா அந்த குருவினுடைய பார்வை அந்த ஜாதகருக்கு இந்த 9ஆம் இடத்திற்கோ அல்லது பாதகாதிபதிக்கோ கிடைத்தால் தந்தை வழியின் சாபமானது இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ இதே லக்கணக்காரருக்கு குருவுடன் மாந்தி சேர்ந்து நிற்கின்றார் வச்சுக்கலாம். இப்போ குரு உச்சம் பெற்ற நிலையில் கடகத்தில் இருக்கின்றார், அவருடன் மாந்தியும் சேர்ந்து நிற்கின்றார் அப்படின்னு சொன்னா இந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. 9ஆம் இடம் குரு, அவருடன் மாந்தியும் இணைவு பெற்று நிற்பதால் இவருக்கு சுகஸ்தானத்தை தரக்கூடிய 4ஆம் இடத்தில் இந்த கிரகங்களுடைய சேர்க்கை இருப்பது அவருடைய வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயத்தில் இந்த தந்தை வழி சாபமானது குறுக்கிட்டு அவருக்கு நல்ல யோகங்களை தரவிடாது. இப்படிதான் நீங்க தந்தை வழி சாபத்தை கணக்கிட வேண்டும். தந்தை வழி சாபத்தை எப்படி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தா, எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்திற்கு பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்தில் வந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. அது எந்த லக்கணமாக இருந்தாலும் பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம் 9ஆம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. இப்போ சரலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடம், அந்த இடத்தின் அதிபதி தான் பாதகத்தை செய்யக்கூடியவர். சிர லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் இடத்த அதிபதி பாதகத்தை செய்யக்கூடிய கிரகம். உபயத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடத்த அதிபதி பாதகத்தை செய்யக்கூடியவர். அடுத்ததாக சூரியனுடன் ராகு அல்லது கேது, மாந்தி மற்றும் பாவ கிரகங்களான சனியுடன் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும், இந்த 12 ராசி கட்டத்துல எந்த கட்டத்தில் இருந்தாலும் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தந்தை வழி சாபம் என்பது உண்டு. இதனால என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குழந்தை பிறப்பு, இந்த வாரிசுன்னு சொல்வது ஆண் குழந்தைகளை தானே, அந்த ஆண் குழந்தை பிறப்பில் தடை ஏற்படும். அடுத்ததாக இப்போ லக்கணத்திலிருந்து 9ஆம் இடத்த அதிபதியானவர் பாதகத்தை செய்யக்கூடிய பாதகாதிபதியுடன் சேர்ந்து நிற்பது, மாந்தியுடன் இணைவு பெற்று ஒரு ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருந்தாலும் 9ஆம் இடத்த அதிபதியுடன் மாந்தியோ இல்ல பாதகாதிபதியோ சேர்ந்து இருந்தால் அவருக்கும் தந்தை வழி சாபம் என்பது உண்டு. இதை வைத்துதான் யாருக்கு தந்தை வழி சாபம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இப்போ தந்தை வழி சாபம் என்பது ஒரு ஜாதகருக்கு இருந்தால் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்? முதலில் தந்தை வழிபாடு செய்த குலதெய்வத்தின் அருளை பெற வேண்டும். இந்த குலதெய்வம் என்பது வழி வழியாக முன்னோர்கள் வழிபட்டு வந்த தெய்வம், இஷ்ட தெய்வம் கிடையாது. அதனால் அப்பா இந்த சாமி தான் கும்பிட்டுட்டே இருப்பாங்க, நம்ம அப்பாவோட தெய்வம் இதுதான் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணி விடாதீர்கள். தந்தையின் தந்தை, அவருக்கும் தந்தை, இந்த பாட்டன் பூட்டன் இவர்கள் வழிபட்ட தெய்வம்தான் குலதெய்வம். அது தந்தை வழியில் வந்த குலதெய்வம். அந்த தெய்வத்தை நீங்கள் தேடி சென்று வழிபாடு செய்வது இந்த பித்ரு தோஷம் என்று அழைக்கப்படுகின்ற தந்தை வழி சாபத்தை உங்களுக்கு முற்றிலும் போக்கக்கூடிய ஒரு அருமையான பரிகாரம்.
பல தலைமுறைகளாக பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருப்பதுதான் இந்த தந்தை வழி சாபம். இந்த தலைமுறைகளுடைய பாவத்தை போக்கக்கூடிய ஒரு இடம் திருச்சிக்கு அருகே இருக்கின்ற குணசீலம். இங்கே இருக்கின்ற தார்மீகநாதர் சிவன் கோவில். தார்மீகநாதர் சிவன் கோவில் தந்தை வழி சாபத்தை போக்கக்கூடிய சிவன். இந்த சிவனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பிளவுபட்ட நிலையில் இந்த சிவலிங்கம் இருக்கும். பிளவுபட்டது அப்படின்னு சொன்னால் அந்த சிவலிங்கம் இரண்டாக பிளந்து இருக்கக்கூடியவர். அதனால் அந்த சிவலிங்கம் முழுமையாக இல்லாமல் பிளவுபட்ட நிலையில் இருப்பார். இந்த இறைவனுக்குரிய பெயர் தார்மீகநாதர், திருச்சியில் இருக்கின்றார். இந்த சிவலிங்கத்திற்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் உங்களுடைய முன்னோர்கள் கிடைத்த ஒரு சாபமானது, இந்த தந்தை வழியின் வந்த சாபமானது உங்களை விட்டு விலகும். இது ஒரு வாட்டிக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணுமா இல்லை ரெண்டு வாட்டி போயிட்டு வரணுமாலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ, உங்களுடைய கர்ம வினையினுடைய அளவு என்பது ஒரு முறையா இருமுறையா என்பது நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே உங்களுக்கு மாற்றங்கள் தெரியும். குடும்பத்தில் நிம்மதியே இல்லை, பிரச்சனையாக இருக்குன்னு அப்படி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு தந்தை வழி சாபம் இருக்குது, குலதெய்வத்தினுடைய ஆசி கிடைக்கிற மாதிரி குலதெய்வமே தெரியல, யாருன்னே தெரியல அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கா, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செய்கின்ற பொழுது தலைமுறைகளாக உங்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் தீர்ந்து போகக்கூடிய அளவில் இந்த தார்மீகநாதர் அருள் புரிவார். ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பரிகாரம் இந்த கோவிலில் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய 9ஆம் இடம் என்பது நெருப்பு ராசியாக அமைந்தால், நெருப்பு ராசி என்பது மேஷம், தனுசு மற்றும் சிம்மம், இந்த வீடுகள் நெருப்பு ராசி. உங்களுடைய வயது என்னவோ அந்த வயதுக்குரிய எண்ணிக்கையில் நெய் தீபம் ஏற்றி இந்த கோவில் வைத்து வழிபாடு செய்வது தந்தை வழி சாபத்தை போக்கும். இப்போ ஒருவேளை நிலராசியில் 9ஆம் இடம் அமைந்தால், நிலராசி என்பது ரிஷபம், மகரம் மற்றும் கன்னி ராசி, இந்த மூன்று ராசிகளும் நில ராசிகள். இந்த ராசியில் உங்களுக்கு 9ஆம் இடம் அமைந்தால் நீங்கள் தார்மீகநாதருக்கு நல்ல மனமுள்ள மலர் மாலைகள் அல்லது வில்வ மாலைகளை வாங்கி சாற்றுங்கள். இது உங்களுக்குரிய பரிகாரம். அடுத்தது நீர் ராசிகள், கடகம், விருச்சிகம், மீனம், இந்த மூன்று ராசிகள் 9ஆம் இடமாக அமைந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் சுவாமிக்குரிய அபிஷேக பொருட்களை வாங்கி தருவது. பால், பன்னீர், இளநீர் போன்ற தண்ணீர் வகையான பொருட்களை சுவாமிக்கு அபிஷேகத்திற்கு நீங்கள் வாங்கி தந்தால் உங்களுக்கு பரிகாரமாக அமையும்.
காற்று ராசி 9ஆம் இடமாக அமைந்தவர்கள். இந்த காற்று ராசி என்பது மிதுனம், துலாம் மற்றும் கும்பம். இந்த 3 ராசிகள் 9ஆம் இடமாக அமைய பெற்றவர்கள் இந்த கோவிலுக்கு சென்றீர்கள் என்றால் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்யுங்கள். இறைவனுடைய நாமத்தை சொல்லி அர்ச்சனை செய்யக்கூடியதுதான் இந்த சகஸ்ரநாமம். இந்த அர்ச்சனை செய்யுங்கள். அதன் பிறகு கோவிலுக்கு ஒரு நல்ல மணி, டான் டான் நல்லா ஒலிக்கின்ற அளவு சத்தம் எழுகின்ற ஒரு மணியை வாங்கி இந்த கோவிலுக்கு செலுத்துங்கள். இந்த மாதிரி செய்கின்ற பொழுது உங்களுக்கு பரிகாரமாக தந்தை வழி சாபத்திற்கு இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் திருச்சி குணசீலத்தில் இருக்கக்கூடிய தார்மீக நாதர் கோவிலுக்கு சென்று உங்களுக்கு 9ஆம் இடத்திற்குரிய பஞ்சபூத தத்துவம் எதுவோ அதற்குரிய பரிகாரத்தை முறையாக செய்து வழிபாடு செய்வது தந்தை வழி சாபத்தை போக்கக்கூடியதாக இருக்கும். இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டின்னு கணக்கெல்லாம் வேண்டாம். உங்களால் முடிகின்ற பொழுதெல்லாம் சென்று வாருங்கள். அப்படி செல்கின்ற பொழுது இந்த பல தலைமுறைகளாக உங்களை தொடருகின்ற சாபமானது தடைப்பட்டு உங்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் நடக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.